ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து டவுன் ஹால் தான் போயிட்டுருக்கேன். ஆட்டோவில் தான் போயிட்டுருக்கோம். அவர் பார்த்தீங்கன்னா வெளியே போயிருக்காரு, கோயிலுக்கு போயிருக்காங்க. அதனால் வந்து நான் தான் தம்பிங்களை கூப்பிட்டு ஆட்டோவில் தான் போயிட்டுருக்கேன். தம்பி பாருங்களேன் கோவமாக வந்துட்டுருக்கான். ஏன்னா நான் திட்டிட்டேன்னு சொல்லிட்டு அவன் கோவமாக வந்துட்டுருக்கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் போயிட்டு எதுக்காக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி அவரும் வெளியே போயிட்டாருங்களா, தம்பிங்க நம்ம எதுக்காக டவுன் ஹால் போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, சரி ஆடி ஆஃபரில் போட்டிருக்காங்க இல்லைங்களா, சரி அப்படியே சும்மா வீட்டில் தானே இருக்கோம், தம்பிங்களை கூப்பிட்டு அப்படியே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நம்ம வந்து போத்தீஸ்கிட்டேயே இறங்கிட்டோம். இறங்கிட்டு நம்ம பார்த்திங்கன்னா காலையிலேயே நான் தம்பிங்களுக்கு தோசையெல்லாம் பண்ணி கொடுத்துருந்தேன். லஞ்ச் டைம் போல் தான் நம்ம வந்து டவுனாலே கிளம்பியிருந்தோம். சரி ஓகே, அவர் இருந்தால் எங்களுக்கு நான்வெஜ் ஏதாவது வாங்கி கொடுப்பார், நான் ஏதாவது செய்வோம். சரி வீட்டில் ஏதாவது நான்வெஜ் செய்யாதனாட்டி நம்ம வந்து தாவூத் பிரியாணி கடை கூட்டிகிட்டு போயிட்டேன் டவுனால். இது நம்ம வந்து ரெகுலராக போகிற கடை தான். நம்ம போய் என்ன பண்ணுவோம், எப்பவும் போல் நம்ம வாங்குகிற பிரியாணி தான். பிரியாணிலாம் வாங்கி சாப்பிட்டு ஒரு கோலி சோடா உடைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக தம்பி சோடா கேட்டிருந்தானா, அதை உடைக்க முடியாமல் தம்பி என் கையை வெய்மானா, நான் வச்சுட்டு இப்படி திரும்புகிற கேப்பில் பார்த்தீங்கன்னா என் கையிலேயே அடிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் வந்து என் கையை வச்சு ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தான். அப்புறம் நம்ம எல்லாம் சாப்பிட்டு தம்பிங்களுக்கு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். எங்கே அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கணபதி சில்க் தான் போயிருந்தோம். கணபதி சில்க் பார்த்திங்கன்னா செம்ம கூட்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். தீபாவளி மாதிரி இருந்தது. சாரீ, சுடிதார் எல்லாமே ஆஃபரில் போட்டிருக்காங்க. மெயினாக சாரீஸ் எல்லாம் வந்து ரொம்ப கம்மி ரேட்டில் போட்டிருக்காங்க. 2700, 500, 600ன்னு அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. சாரியும் நல்லா இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். சரி ஓகே எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு ஒரு சாரீ எடுத்து கொடுத்துருந்தேன். அப்புறம் பார்த்துட்டு நம்ம தம்பிக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேல் செக்ஷன் போயிருந்தேன். பார்த்திங்கன்னா தம்பிக்கு வந்து 2 ஜீன்ஸ் 1000, ஒரு ஜீன் 500 ரூபாய் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் அந்த டின்னில் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அந்த ரெகுலர் யூஸ் வீட்டு யூஸ்க்கெலாம் போடுற மாதிரி அந்த மாதிரியும் வந்து ஆஃபரில் தான் போட்டிருக்காங்க. நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து நான் ஒரு புடவை பார்த்துட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா 2700 ரூபா. சில்க்கு பட்டு மாதிரி இருந்தது, நல்லா சாஃப்டாக தான் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு வெளியே வந்து தம்பிங்க ஐஸ்கிரீம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு 2 பேர்த்துக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தேன். நான் சாப்பிட மாட்டேன் ஐஸ்கிரீமு. அவங்க 2 பேரும் பார்த்திங்கன்னா வாங்கி அம்மா வேணுமான்னு கேட்டாங்க. இல்லைப்பா வேண்டாப்பா, நீங்கள் சாப்பிடுங்க, அம்மாவுக்கு சரியில்லை, சளி பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு. அப்புறம் அதை முடிச்சுட்டு நம்ம மெயினாக தம்பிங்க என்னை எதுக்காக டவுனால் கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கனாலே 10 ரூபா பொருள் வாங்கணும். ஏன்னா அங்கே டாய்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருப்பாங்க இல்லைங்களா. அப்புறம் அங்கே போய் நமக்கு தேவையான கிளிப்பு பொட்டு எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு.
எடுத்த பிறகு பேரம் பேசி உங்க நேரத்தையும் எங்க நேரத்தையும்
சரி முடிச்சுட்டு கீழே வாங்க பார்க்கலாம்.
உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கூட இங்க குறைந்த விலையில இருக்குங்க. இடுக்கி, காய் சீவுறது, ஸ்நாக்ஸ் பிளேட்டு, கண்ணாடி டம்ளர், சில்வர் டம்ளர்.